ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய money as energy சேலஞ்சோட டே செவன். இன்றைக்கி என்ன விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதாவது பற்றாக்குறைன்னு சொல்லுவோம்ல அந்த உணர்வு, அதாவது இல்லை இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம்ல அந்த உணர்வு, ஸ்கேர்சிட்டி, அதுலேருந்து எல்லாமே நிறைய இருக்குது, நமக்கு தேவையானது நிறைய இருக்குது, நமக்கு தேவையானது தேவையான டயத்தில் வரும் அப்படிங்கிற ஒரு அபண்டன்ஸ், எல்லாமே பெருகி இருக்குது, நிறைய இருக்குது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம மாறுறதுக்கான விஷயங்களை இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அவ அந்த அவேர்னஸ் வேணும், ரைட்டாக? நம்ம ஸ்கேர்சிட்டி திங்கிங்கில் தான் இருக்கோமா, இதை எப்படி நம்ம மாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் நமக்கு வேணும். ஸோ அதுக்கான ஒர்க்கு தான் இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சில விஷயங்கள் நான் கேட்குறேன், அதை நீங்கள் அதை மாதிரி யோசிக்கிறீங்களா, இதை மாதிரி வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துகிறீங்களா அப்படின்னு பாருங்கள். எப்போவுமே வந்துட்டு எனக்கு தேவையானது எனக்கு கிடைக்காது, எப்போவுமே பத்தாமலே போயிட்டுருக்கு. இப்போது money ரிலவெண்ட்டாக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, சம்பளம் வரதும் தெரில போகிறதும் தெரில, வருது அப்படியே போயிடுது, ஒன்றுமே கையில் நிற்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் சில விஷயங்கள் ரொம்ப முக்கியமான விஷயங்களாக இருக்கலாம், உங்களுடைய ஹெல்த் ரிலவெண்ட்டாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய கேரிங் பண்ணுற ரிலவெண்ட்டாக சில விஷயங்கள் இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ண முடியல, என்னால் வந்துட்டு எனக்கெலாம் அது கிடைக்காது, என்னால் அதெல்லாம் அஃபோர்ட் பண்ண முடியாது, அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி, எனக்கு அதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு நீட் இருந்தாலும் உங்ககிட்ட இருக்க பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நீங்கள் அதை அஃபோர்ட் பண்ண முடியாது, அஃபோர்ட் பண்ண முடியாது, எனக்கு அது ரொம்ப அதிகம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு உங்ககிட்ட நிறைய இருந்தது அப்படின்னா, ஏதோ சம்திங் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கிது அப்படின்னா, பட் மற்றவங்களுக்கு அது கிடைக்காம போயிடுமோ, ஒருவேளை என்கிட்ட நிறைய இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியோ அந்த மணியோ ஏதோ ஒன்று மற்றவங்களுக்கு கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லைன்னா ரொம்ப லக்கியானவங்க மட்டும்தான் வந்துட்டு ஃபினான்ஷியலாக அவங்கக்கிட்ட நல்ல money ஃப்ளோ இருக்கும், நமக்கெல்லாம் வந்து இருக்காது. ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வந்து லக்கியானவங்களுக்கு, அந்த ஜால்ரா தட்டுறவங்களுக்கு, கொஞ்சம் இதாக பேசுகிறவங்களுக்கு அவங்களுக்கு தான் கிடைக்கும், என்ன மாதிரி உண்மையாக உழைக்கிறவங்களுக்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்படிலாம் நினச்சா இதெல்லாம் வந்து பற்றாக்குறையான எண்ணங்கள், அதாவது ஸ்கேர்சிட்டி தாட்ஸ். இது வெறும் வார்த்தைகளாவோ எண்ணங்களாவோ உங்கள் கிட்டக்க மட்டும் இல்லை, இது வந்து இதெல்லாம் ஒரு பிலீஃபாக நம்ம வந்து வச்சிட்ருக்கோம். இந்த பிலீஃப் எல்லாம் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒரு பேட்டர்னாகவே வந்து க்ரியேட் ஆகிடும். நிறைய பயம், பாடியில் ரொம்ப டைட்னஸ், மற்றவங்க கூட நிறைய கம்பேர் பண்ணுறது, எப்போவுமே பற்றாக்குறையாகவே நினைக்கிறது, அது மாதிரி ஒரு பேட்டர்னாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக மாறிடும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, யூனிவர்ஸில் வந்து எதுக்குமே லிமிட்டே கிடையாது, எல்லாமே கொட்டி கிடக்கு, நிறைய இருக்குது. அதே மாதிரி தான் அபண்டன்ஸ், அதாவது வளங்கள் அப்படிங்கிறதும் வந்துட்டு யூனிவர்ஸ் கிட்டேருந்து யாரோ ஒருத்தவங்களுக்கு மட்டும் கொடுக்கும், நமக்கு கொடுக்காது. ஒருவேளை ஒருத்தவங்களுக்கு நிறைய கிடச்சதுன்னா நமக்கு கிடைக்காது, வந்துட்டே இருக்கும், திடீர்னு காணாமல் போயிடும் அப்படிலாம் கிடையாது.
இந்த பிரபஞ்சத்தில் எல்லாருமே எல்லாருக்கும் தேவையானதை விட அதிகமாகவே இருக்குது. எனக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே தேவைக்கு அதிகமானதை விட இந்த பிரபஞ்சத்தில் கொட்டி கிடக்கு. அதை ஃபஸ்ட்டு நம்ம பிலீவ் பண்ணணும், உண்மையாக அதை நம்பணும். நம்ம நம்ப ஆரம்பிக்கும் போது தான் நம்மளால் மாற்றங்களை வந்துட்டு உணர முடியும். ஃபஸ்ட்டு ஸ்கேர்சிட்டி திங்கிங், அதாவது இந்த பற்றாக்குறையான எண்ணம் என்னென்னா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயில்டாக நான் சொல்கிறேன். எப்போவுமே என்கிட்ட வந்து இருக்காது, what you don't have, அதாவது எதெல்லாம் உங்கள்கிட்ட இல்லையோ அதை மட்டும் உங்களுடைய மைண்டு வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கா. இது இல்லை, அது இல்லை, அது சரியில்லை, இது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் எதெல்லாம் தப்பாக போகுமோ அதை மட்டும் உங்களுடைய அதில் மட்டும் உங்களுடைய கவனங்கள் அதிகமாக போகுதா, இது இப்படி தப்பாயிரும், அது அப்படி தப்பாயிடும் அப்படிங்கிற மாதிரி. இல்லைன்னா எதெல்லாம் எந்த விஷயங்களெல்லாம் உங்களால் செய்ய முடியலையோ அதை மட்டும் ரொம்ப யோசிக்கிறீங்களா? எனக்கு தெரியல, எனக்கு வரல, என்னால் முடியாது, இங்கே தான் ரொம்ப லேக் ஆகிட்டுருக்கேன் அப்படின்னு ஆக்ஷன் எதுவும் எடுக்காமல் இதை மாதிரி முடியல, தெரியல, பண்ணல அப்படியே யோசிச்சுட்ருக்கீங்களா? உங்களையும் மற்றவங்களையும் ரொம்ப கம்பேர் பண்ணுறீங்களா? உங்களுடைய உடல் அமைப்பாக இருக்கலாம், உங்களுடைய நிறங்களாக இருக்கலாம், உங்களுடைய திறமைகளாக இருக்கலாம், இல்லைன்னா இன்கம் எதாவது உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிட்ருக்கும், உங்களுக்கு ஒரு பர்சன், ஒரு ஃப்ரெண்டோ ஒரு ரிலேட்டிவோ அவங்க கூட உங்களை ஃப்ரீ ஃப்ரீக்வெண்ட்டாக உங்களை கம்பேர் பண்ணி அவங்களுக்குள்ளது நமக்கு கிடைக்கல, ஈவன் தோ உங்களுக்கு நீங்கள் அவங்கள ப்ளஸ் பண்ணாலும் பட் அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிது, அவங்களுக்கு ரொம்ப லக்கி, பட் எனக்கு அது கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி நினைக்கிறீங்களா? அதுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக அந்த டிசர்விங்னஸ், அதாவது அந்த தகுதி நமக்கெல்லாம் கிடைக்குமா, நம்மளெல்லாம் வர முடியுமா, அதெல்லாம் ஒரு எட்டாத கனி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அதிகமாக சொல்லிகிட்ருக்கீங்களா? இப்படிலாம் இருந்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இந்த ஸ்கேர்சிட்டி திங்கிங்கில் இருக்கோம். நம்ம இதை வந்து கண்டிப்பாக மாற்றி ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவு நீங்கள் எடுத்தாகணும். இதெல்லாம் வந்து இந்த சர்வைவல்னு சொல்லுவோம், ரைட்? அதாவது நம்மளை இப்போதைக்கு காப்பாற்றி ஜஸ்ட் உயிரோடு இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு தான். அதை வந்து சர்வைவல் மைண்ட் செட் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நம்மளை எப்போவுமே வந்துட்டு நம்மளுடைய முழு திறமைகளை வெளியில் கொண்டு வரத்துக்கு உதவாது. நம்ம எப்போவுமே மற்றவங்கள விட சின்னதாகவும் நம்ம எப்போவுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரியும் நம்மளை வந்து உணர்வுகளை கொடுத்துட்டே இருக்கும். முதல்ல பாதுகாப்பாகவும் நம்மளால் உணர முடியாது. நிறைய கஷ்டம், இதை தான் நம்ம அதே உணர்வோடு தான் நம்ம இருந்துகிட்ருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தில் கஷ்டப்படுறதுக்காகவோ இது மாதிரி கவலைகளும் இது மாதிரி இது பண்ணிகிட்டே இருக்கிறதுக்காகவும் நம்ம வந்து பிறக்கல. நம்ம வந்து நம்மளுடைய ஒரு உண்மையான சந்தோஷமான எல்லா வளங்களும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை உருவாக்குறதுக்காக, அதாவது க்ரியேட் பண்ணுறதுக்காக, அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்காக, அதாவது ரொம்ப பெருசாக வளர்த்து அடுத்த ஜென்ரேஷனுக்கும் அதை வந்து பாஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து பிறந்திருக்கோம். இது ஃபஸ்ட்டு நம்ம முதல்ல நம்பணும். ஓகே, இப்போது உங்களுக்கு வந்து ஸ்கேர்சிட்டின்னு வந்து நல்லா புரிஞ்சிருக்கும். இப்போ வந்து அபண்டன்ஸ் திங்கிங் அப்படிங்கிறத பார்க்கலாம். அபண்டன்ஸ் திங்கிங் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு வாய்ப்பு, ஒரு சாய்ஸ் மாதிரி. அதாவது நெகட்டிவாக நான் உன்னை நினைக்கிறதுக்கு பதிலாக பாசிட்டிவாக நான் எப்படி என்னை மாற்றிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. எப்போல்லாம் வந்துட்டு உங்களுக்கு இதெல்லாம் இல்லைன்னு தோணுதோ இமீடியட்டாக என்கிட்ட இதெல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் இருக்கிற விஷயங்கள் இருக்கோ அதில் வந்து கவனம் செலுத்த ஆரம்பிக்கணும். எதெல்லாம் வந்து முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் வந்துட்டு இதெல்லாம் பாசிபிலிட்டி இருக்குது, இப்படியும் பண்ணலாம், இவங்கெல்லாம் பண்ணும்போது நம்மளாலேயும் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகலையோ, என்னடா இந்த நிலைமையில இருக்கோம் அப்படின்னு நினைக்காம இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன், இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸையும் தாண்டி நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக நினைக்கலாம். என்னடா ஒரு வாய்ப்பும் வர மாட்டேங்குது, இப்படியே இருக்கோமே அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலாக கண்ணை திறந்து பாரு, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நம்மளாலே அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கலாம். என்னது இது ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, நமக்கு லக்கியே கிடையாது அப்படின்னு நினைக்கும் போது யூனிவர்ஸ் இருக்குது நமக்காக, நம்மளை அது சப்போர்ட் பண்ணும். ஃபஸ்ட்டு யூனிவர்ஸ் நமக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நம்ம முதல்ல நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மைண்ட் செட்டை மாற்றிக்கணும். இது வந்து எப்போவுமே வந்து நம்ம நிறைய இருக்கிற விஷயங்களையும் நிறைய பாசிட்டிவான விஷயங்களையும் ஃபோக்கஸ் பண்ணும்போது யூனிவர்ஸும் நமக்கு பாசிட்டிவான நிறைய விஷயங்களை கொடுக்கும். இது வந்து ஜஸ்ட் எல்லாமே இருக்கிற மாதிரி போலியாக நடிக்கிற மாதிரி கிடையாது. பட் என்னதான் ஸ்ட்ரகிள்ஸில் இருந்தாலும் அதையும் பாசிட்டிவான ஒரு அப்ரோச்சோடு பார்க்கும்போது அப்போது இந்த பாசிட்டிவ் ஃப்ரீக்குவென்சி யூனிவர்ஸ் கிட்டே போய் அந்த யூனிவர்ஸும் நமக்கு வந்து பாசிட்டிவான நிறைய நிறைய விஷயங்களை கொடுக்கும். அதுக்காக தான். So there is enough, I am enough, money is on its way. அதாவது money வந்துகிட்டே இருக்குது, whatever in my life எல்லாமே போதும், எல்லாமே சரியாக தான் இருக்குது, money வந்து வந்துகிட்டே இருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக அதை நான் ஏற்றுக்க ரெடியாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறது தான் வந்துட்டு அபண்டன்ஸ் திங்கிங். அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஒரு கைடட் மெடிடேஷன். கண்களை மூடிக்கோங்க. Take a deep breath in, breathe out slowly, gently. இப்போது என் கூட சேர்ந்து ரிப்பீட் பண்ணுங்கள். இத்தனை நாள் நான் வந்து இந்த பற்றாக்குறையான எண்ணங்களில் நம்பிட்டு இருந்தாலும் இனிமே நான் பாசிபிலிட்டி, அதாவது வாய்ப்புகளை நோக்கி என்னுடைய கவனத்தை செலுத்த ஆரம்பிக்கிறேன். இத்தனை நாள் நான் பயமாகவும் கவலையாகவும் இருந்தாலும் இனிமே நம்பிக்கையையும் அமைதியையும் நான் தேர்ந்தெடுக்கிறேன். இவ்வளோ நாள் நான் கஷ்டங்கள் கவலைகளில் இருந்தாலும் இப்போது நான் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து எனக்கான வாய்ப்புகளையும் எனக்கான வளங்களையும் பெறுவதற்கு தயாராக இருக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் எப்பொழுதும் அனைவருக்கும் தேவைக்கு அதிகமானதை விட கொட்டி கிடக்கிறது. எனக்கும் தே என் தேவையை விட அதிகமான செல்வத்தையும் வளத்தையும் நலங்களையும் பெறுவதற்கு தகுதி உள்ளது.
இனிமேல் நான் என்னுடைய பழைய பற்றாக்குறை எண்ணங்களை பற்றி யோசிக்க மாட்டேன். அவற்றை அன்புடன் விடுவிக்கிறேன். நான் எல்லா வளங்களும் செல்வங்களும் நிறைந்த பிரபஞ்சத்தின் அன்பான குழந்தை. எனக்கு அனைத்தையும் பெற, அனைத்து வகை வளங்களையும் அனுபவிக்க முழு தகுதி உள்ளது. இது மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் பேசும் பொழுது உங்களுடைய அந்த பற்றாக்குறை உணர்வுலேருந்து நிறைய இருக்குது அப்படிங்கிற உணர்வுக்கு வர முடியும். ஓகே, சில அஃபர்மேஷன்ஸும் ப்ராக்டிஸ் பண்ணலாம், அதுவும் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். நான் பயத்தை விடுவிக்கிறேன். எனக்கு எப்பொழுதும் தேவையை விட அதிகமாகவே கிடைக்கிறது. நான் பிரபஞ்சத்திடம் மிகவும் பாதுகாப்பாகவும் அரவணைப்புடன் உள்ளேன். வளம் என்பது என் பிறப்புரிமை. நான் எல்லாவற்றிலும் உள்ள வாய்ப்புகளை மட்டுமே கவனிக்கிறேன், கவனம் செலுத்துகிறேன். என்னுடைய நம்பிக்கை அதிகரிக்கும் பொழுது வளமும் என்னை நோக்கி வந்து சேர்கிறது. நான் என்னுடைய எண்ணங்களையும் செயல்களையும் உணர்வுகளையும் வளத்தின் அதிர்வெண்களுக்கு ஏற்றது போல் உயர்த்துகிறேன். அதனால் என்னுடைய ஆசைகளும் ஒவ்வொன்றும் பூர்த்தியடைகின்றன. பிரபஞ்சம் என்னை அளவுக்கு மீறிய செல்வத்துடனும் வளத்துடனும் என்னை ஆசீர்வதிக்கிறது. உங்ககிட்ட அதிகமாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, ரைட்டா? ஸோ உங்ககிட்ட அதிகமாக இருக்கிறது நல்லது தான். பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். இப்போது உங்களுடைய ஜேர்னல் புக் எடுங்க. உங்ககிட்ட ஒரு ஜேர்னல் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய நோட் புக் எடுத்துகிட்டு வாங்க. இப்போ வந்து உங்களுடைய நோட் புக்கில் ரெண்டு காலம் வரைய போகிறோம். லெஃப்ட்டில் வந்துட்டு பற்றாக்குறை அப்படின்னு போட்டுருங்க, பற்றாக்குறையான எண்ணங்கள், ஸ்கா ஸ்கேர்சிட்டி தாட்ஸ். வலது பக்கம் வளமான எண்ணங்கள், அபண்டன்ஸ் தாட்ஸ். ஓகே, இங்கே வந்து எதெல்லாம் பற்றாக்குறையாக உங்களுக்கு நம்ம எக்ஸாம்பிள்ஸ்லாம் பார்த்தோம், அது மாதிரி என்ன மாதிரியான எண்ணங்கள்லாம் பற்றாக்குறையாக இருக்குது, அதை வந்து நீங்கள் எப்படி மாற்றிக்க போகிறீங்க? என்னால் எனக்கு அது கிடைக்காது, இல்லை எனக்கு நிறையா பாசிபிலிட்டிஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, என்னால் அதை வாங்க முடியும், என்னோடய ஃபேமிலிக்கு அந்த சந்தோஷத்தை என்னால் கொடுக்க முடியும், என்னிட திறமை இல்லை, என்கிட்ட திறமை இல்லை, என்னால் கற்றுக்க முடியும், நான் லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நான் ப்ராக்ரஸ் ஆவேன், என்னால் கற்றுக்க முடியும். அது மாதிரி உங்களுடைய எல்லா எதிர்மறையான எண்ணங்களையும் இது மாதிரி பாசிட்டிவாக மாற்றிக்கோங்க.
அதுக்கு அடுத்தது வந்து இது எழுதினதுக்கப்புறம் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறீங்களோ, ஓப்பனாக இருக்கீங்களோ, அந்த அளவுக்கு money வந்து ஓப்பனாக ஃப்ளோ ஆகும். money க்கு வந்து ஹைடு பண்ணால் பிடிக்காது. ஓகே, ஓப்பனாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுறதை பார்த்து எல்லோரும் வந்து அந்த ஆக்டிவிட்டியை வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த வளங்கள் மேலேயும் செல்வங்கள் மேலேயும் உங்களுக்கு வந்து அதை பெறுவதற்கும் அதை வந்து அனுபவிக்கிறதுக்கும் தகுதி இருக்குது நீங்கள் அப்படின்னு நினைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய எண்ணங்களும் செயல்களுமே மாறிடும். இப்போது கிடைக்காதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முயற்சியே பண்ண மாட்டீங்க. நடக்காதுன்னு நினச்சிங்கன்னா ஸ்டெப்பே எடுக்க மாட்டீங்க. பட் நடக்கும்னு நினச்சிங்கன்னா அதற்கான முயற்சிகளும் எடுப்பீங்க, அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம ஆக்ஷன் எடுத்தால் தான் நமக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ மைண்ட் செட்டை நம்ம மாற்றுறோம். மைண்ட் செட் மாற்றிக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட எண்ணங்களும் செயல்களும் மாறும். செயல்கள் மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட தேவையான money வந்து கிடைக்கும். அதுதான் இதோட கான்செப்ட். ஓகே, இதை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, money வந்துட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டு, பேங்க் அக்கௌண்ட்லேயோ ஜிபேலேயோ இல்லை உங்கள் money பர்ஸ்லேயோ வந்துட்டு பிறக்கல, அங்கேருந்து வரல, உங்களுடைய எண்ணங்கள்லேருந்து தான் அது வருது. மணியோட க்ரியேட்டர் நீங்கள் தான். ஸோ அந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இன்டென்ஷனோட நீங்கள் பாருங்கள். நீங்கள் தான் அந்த மணியை க்ரியேட் பண்ணுற ஒரு பர்சன். க்ரியேட் பண்ணுற பர்சனே மாறிட்டாங்கன்னா money க்ரியேட் ஆகிறது கொஞ்சமாக இருந்துக்கும். கொஞ்சமான அந்த மைண்ட் செட்டோடு இருந்தீங்கன்னா money கொஞ்சமாக தான் க்ரியேட் ஆகும். பட் நான் தான் க்ரியேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய எண்ணங்களும் செயல்களையும் வந்துட்டு மணியோட அந்த ஃப்ரீக்குவென்சி, அதாவது அந்த அதிர்வலைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக money வந்து உங்களை தோ உங்களை நோக்கி ஓடி வரும். ஸோ நன்றி, வாழ்க வளமுடன். Thank you இதை லிசன் பண்ணதுக்கு. ஆக்டிவிட்டி முடிச்சுட்டு குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.